Hi friends, welcome to Geetha samayal. இன்றைக்கி வந்து சாட்டர்டே, பசங்களுக்கு ஸ்கூல் இருக்காம். அதனால் டிஃபனு, அவங்களுக்கு லஞ்சு, நம்மளுக்கு மதிய சாப்பாடு தான் பார்க்க போகிறோம். நம்மளுக்கு வந்து சாதத்துக்கு தண்ணி வச்சுருக்கேன் அரிசி போடுறதுக்கு. இது வந்து மில் மேக்கருக்கு ஒன்று, ஒன்று வந்து காலிஃப்ளவர் 65க்கு ஒன்று. மில் மேக்கர் ரைஸ் பண்ண போகிறோம். மீல் மேக்கர் பிரியாணி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பாருங்கள், காலிஃப்ளவர் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து சுடு தண்ணியில் போட்டுடலாம். ஒரு 5 நிமிஷத்துக்கு இருக்கட்டும். உப்பு, மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இதை அப்படியே மூடி வச்சிடலாம் ஒரு 5 நிமிஷத்துக்கு. காலிஃப்ளவருக்கு காலையில் டிஃபன் வந்து சோள மாவு அரைச்சி வச்சுருக்கேன். இட்லி ஊற்றிட்டு சிம்பிளாக ஒரு உடச்சக்கடலை சட்னி தான். ஓகேவா? ஏன்னா மணி வந்து 6 ஆயிடுச்சு, டக்குன்னு செய்யணும். காலையில் எழுந்திரிச்சு பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கை ஏற்றிட்டு கட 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 கடன்னு நம்ம வேலையை ஆரம்பிச்சிட்டோம். ஓகேவா? இப்போ வந்து காலிஃப்ளவரையும் மில்மேக்கரையும் வடிகட்டி வச்சுட்டு நம்ம ஒரு பக்கம் மில்மேக்கர் பிரியாணியை ரெடி பண்ணிக்கலாம். ஓகேவா? ரெண்டு சைடும் ஒன்று ஒன்று தாளித்து விட்டுடலாம். இப்போ இந்த பக்கம் வந்து எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வைக்க போகிறோம். இந்த பக்கம் வந்து நம்ம மில்மேக்கர் பிரியாணியை தாளிச்சிக்கலாம். தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ இந்த சைடு வந்து நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். ரெண்டுமே வந்து ஹீட் ஆகட்டும். ஓகேவா? இன்றைக்கி பீன்ஸு கட் பண்ணி வச்சாச்சு. இன்றைக்கி குயிக்காக வேலை நடந்துடும். அதுக்கப்புறம் வந்து சின்ன வெங்காயம் பூண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறமேட்டு மில் மேக்கர் பிரியாணிக்கு ஆனியன் கட் பண்ணி வச்சுருக்கேன். அரிசியெல்லாம் ஊற வச்சாச்சு. இப்போ டக்கு டக்குன்னு நம்ம தாளிக்கிற வேலை தான். ஓகேவா? மில் மேக்கர் பிரியாணிக்கு பட்டை லவங்கம் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் ஆனியன், மீடியம் சைஸ் ஆனியன் வந்து ஒரு 3 சேர்த்துருக்கேன்.
அப்படியே வதங்கட்டும். வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் வந்து பொரியணும், ஓகேவா? அதுக்கப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு கட்டி பூண்டு, அதுக்கப்புறம் ஒரே பச்சை மிளகாய், 2 கை சின்ன வெங்காயம். வதங்கட்டும். குட்டி குட்டி கத்திரிக்காய் அப்படியே போட்டு வதக்கிக்கலாம். நடுவில் மட்டும் 4 கீரல் போட்டிருக்கேன். இந்த சைடு ஒரு 80% வந்து வெங்காயம் வதங்கிடுச்சு. தக்காளி மீடியம் சைஸ் தக்காளி ஒரு 2 போட்டுக்கோங்க. உப்பு சேர்த்துக்கலாம் கொஞ்சம். கத்திரிக்காய் குழம்புக்கும் கொஞ்சம் வந்து மீல்மேக்கர் பிரியாணிக்கும். இன்றைக்கி வந்து கொஞ்சம் எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சாச்சு. கொஞ்சம் தான் கட் பண்ண வேண்டியது. அதை அப்படியே கட் பண்ணிக்கிட்டு கொஞ்சம் செஞ்சால் கரெக்டாக இருக்கும். நேற்று எதுவுமே கட் பண்ணாமல் செஞ்சு லேட்டாகிடுச்சு. அதனால் இன்றைக்கி ஒரு அரை ஹவர் உக்காந்து ஃபஸ்ட்டு கட் பண்ணிட்டேன், ஓகேவா? இப்போ நான் 2 ஆளாக்கு அரிசி போட்டிருக்கேன். அதனால் 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கிறேன். நான் ஒலை தண்ணி வந்து நிறைய தான் வச்சுருக்கேன், அதிலேயே எடுத்துக்க போகிறேன். அதனால தான் முன்னாடியே நான் அரிசி போடாமல் ஒலை வச்சுருக்கேன். நம்ம வதக்கி விடுறதுக்கும் ஒலை காயறதுக்கும் கரெக்டாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா 3 பச்சை மிளகாய், ஒரு அரைக்கட்டு புதினா, பிழிஞ்சி வச்ச மீல்மேக்கர், மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த சைடு 2 கத்திரிக்காய்க்கு 2 தக்காளி.
கத்திரிக்காவும் வெங்காயம் நல்லா வதங்கணும். அதுக்கப்புறம் தக்காளி அரைச்சி சேர்த்துக்கோங்க. ஓகேவா? இப்போ பார்த்தீங்கன்னா வெறும் மிளகாத்தூள், அதுக்கப்புறம் வந்து கடையில் தான் வாங்கின தயிர், 10 ரூபா தயிரில் பாதி போட்டுக்கோங்க. பாதி கூட இல்லை, முக்கால்வாசி போட்டேன். அப்புறம் வந்து சின்ன லெமனாக ஒரு அரை லெமன் பிழிஞ்சிக்கோங்க. ஓகேவா? நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே மூடி வச்சிருங்க. ஓகேவா? தண்ணி பாருங்கள் நல்லா கொதிக்குது. இப்போ அதுலேருந்து ஒரு 2 கப்பு எடுத்து மீல் மேக்கர் பிரியாணியில் ஊற்றிக்கோங்க. ஏன்னா 2 கப்பு அரிசி தான் நம்ம போட்டிருக்கோம். இதில் வந்து இப்போ வந்து குழம்பு மிளகாத்தூள் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புக்கு போட்டுக்கோங்க. ஒரு 2 ஸ்பூன் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு 2 செகண்ட் இருக்கட்டும். நான் இந்த பக்கம் தண்ணி காஞ்சி இருந்ததில் அரிசியும் கழுவி போட்டாச்சு. இப்போ இந்த பக்கம் நல்லா தண்ணி மலருது. இப்போ பாஸ்மதி ரைஸை சேர்த்துடலாம். உப்பு, காரம், புளிப்பு ஒரு படி தூக்கலாக இருக்கணும். ஓகேவா? ரைஸ் உடையாமல் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ மீல் மேக்கர் ரைஸை மூடி வச்சுருங்க. இப்போ இந்த மிளகாத்தூள் வாசனை போட்டோம், புளி தண்ணி ஊற்றிக்கலாம். பாருங்கள், புளி தண்ணி நான் ஒரு அரை கிளாஸ் தான் ஊற்றுறேன். ஓகேவா? தக்காளி அரைச்சோல்ல, அதில் ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம். இது வத்த குழம்புக்கு ஆல்ரெடியே நம்ம வறுத்து வச்சுருக்கோம் பாருங்கள், அந்த பவுட்ரு ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கிறோம். அப்படியே கொதிக்கிட்டோம். குழம்பு பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம தண்ணியாக கலக்கி வச்சுருக்கோம். நல்லா வற்றணும். ஒரு 10 நிமிஷம் டிஸ்டர்ப் பண்ண தேவையில்ல. காரம், உப்பு, புளிப்பெல்லாம் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இப்போ பாருங்கள், ரைஸும் மில் மேக்கரும் ஒன்றா வந்துருச்சு. சிம் பண்ணிடுங்க.
ஏன்னா மில் மேக்கர்லாம் மேலே வந்துடுச்சு. அவ்வளோதான். கொத்தமல்லி போட்டு ஒரு 10 நிமிஷம் சிம்மில் வச்சு டம்மு வச்சுக்கலாம். சாதம் வந்து இன்னும் கொஞ்சம் வேகணும். இப்போ நம்மளுக்கு மில் மேக்கர் ரைஸு ரெடி ஆயிடுச்சு. அப்படியே டம்மில் இருக்கட்டும் 10 நிமிஷம். நம்ம இந்த சைடு தூக்கி வச்சுட்டு இட்லி ஊற்றிக்கலாம். மாவு பாருங்கள், லைட்டாக பொங்கி வந்திருக்கு. இது என்னென்னா 2 ஆளாக்கு வெள்ளை சோளம், 2 ஆளாக்கு புழுங்கரிசி, ரேஷன் அரிசி, ஒரு ஆளாக்கு பச்சை அரிசி. அதுக்கப்புறம் கருப்பு உளுந்து இருக்குது பாருங்கள், தோல் உளுந்து. அந்த உளுந்து ஒரு ஆளாக்கு போட்டு ஆட்டி வச்சுருக்கேன். இட்லி சட்டியில் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இட்லியை ஊற்றிடலாமா? இப்போ வந்து தண்ணி காஞ்சிருச்சு, இட்லியை வச்சிடலாம். மூடி வச்சாச்சு. இந்த பக்கம் குழம்பு பாருங்கள், இப்போ லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வருது. சாதம் வந்து வெந்துருச்சு, ஆஃப் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வடித்து விட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், சட்னி நான் உடச்சக்கடலை சட்னி ஆல்ரெடி அரைச்சி வச்சாச்சு. இப்போ இட்லி வெந்தால் கொடுக்க வேண்டியதுதான். நம்மளோட எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா திக்காக சூப்பராக. இது அப்படியே மூடி வச்சா நல்லா எண்ணெய் பிரியும். இந்த அளவுக்கு போதும். ஆற ஆற வர திக்குப்படும். ஏன்னா வந்து நம்ம அந்த வத்த குழம்பு பவுட்ரு போட்டிருக்கோம். அதனால் ஆஃப் பண்ணிவிட்டு மூடி வச்சிடலாம். இட்லி வேகட்டும். பாருங்கள், சூப்பராக எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருக்கு. ஓகேவா? இப்போ இந்த பக்கம் வந்து காலிஃப்ளவர் வறுக்க எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். நான் ஆல்ரெடி வந்து சட்னி அரைக்கும் போதே காலிஃப்ளவருக்கு மசாலா தடவி வச்சுட்டேன். ஏன்னா எப்படி இருந்தாலும் டைம் ஆகிடும். அதனால் எப்பயுமே வந்து சிக்கனுக்கு எப்படி மசாலா போடுறோமோ அந்த மாரி தான். எண்ணெய் காயட்டும். இப்போ இட்லி வெந்துருச்சான்னு பார்க்கலாம். சூப்பராக வெந்துருச்சு இட்லி. எடுத்துடலாமா? பார்த்திங்கன்னா இட்லி பாருங்கள், செம்ம சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். சூப்பராக வந்திருக்குல்ல? இப்போ வச்சு கொடுத்துடலாமா? சின்னவனுக்கு மட்டும் ஸ்கூல் இல்லை. இப்போ வந்து 3 பேர்த்துக்கு ஸ்கூலு. பசங்களுக்கு கொடுத்துடலாமா? இப்போ வந்து எண்ணெய் காஞ்சிருச்சு, காலிஃப்ளவரை போட்டுடலாம். உங்களுக்கு மில் மேக்கர் பிரியாணியை டம்மை பிரித்து உங்களுக்கு காட்டுறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 2 செகண்ட் ஆகட்டும், அதுக்குள்ளே சாப்பாடை பார்த்துடலாம். சூப்பராக வந்திருக்கிறது, தெரியுதா? இப்போ என்னென்னா பசங்களுக்கு கட்டிடலாம். நல்லா வந்திருக்கு, பார்த்துக்கோங்க. நல்லா உதிரியாகவும் இருக்குது. இப்போ பசங்களுக்கு கட்டிட்டு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா தனித்தனியாக வந்துருச்சு, சூப்பராக. இது ஒரு 2 செகண்டு விட்டுட்டு எடுத்துடலாம். பசங்களுக்கு சாப்பாடு கட்டிட்டு பார்க்கலாம். டைம் ஆயிடுச்சு, 10 நிமிஷம்தான் இருக்குது. ஓகேவா? உங்களுக்கு ஸ்நாக்ஸ் வேணான்னு சொல்லிட்டாங்க. லஞ்சு மட்டும் கட்டியிருக்கேன். மீல் மேக்கர் பிரியாணியும் அதுக்கப்புறம் வந்து காலிஃப்ளவர் 65. இப்போ ஸ்கூல் கிளம்பியாச்சு, அமுச்சு விட்டுடலாம். பீன்ஸ் பொரியலுக்கு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். கடுகு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து சீரகம் போட்டுக்கலாம். பொரியட்டும். கருவேப்பிலை, காஞ்ச மிளகா, ஓகேவா? அதுக்கப்புறம் பீன்ஸு. உப்பு பொரியல் தான் செய்ய போகிறோம். ஏன்னா வந்து எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புக்கு அதுதான் நல்லாயிருக்கும். ஓகேவா? ஒரு 5 நிமிஷம் சிம்மில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றிடலாம். அரை கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கோம். ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா காய் பாருங்கள், முக்கால்வாசி வெந்துருச்சு. உப்பு சேர்த்துக்கோங்க. இது கூடயே வந்து தேங்காய் துருவல். ஏன்னா வந்து நம்ம அப்பளம் வேணா கூட பொரிச்சிக்கலாம். ஏன்னா காலிஃப்ளவர் 65 இருக்கிறனால நான் அப்பளம் பொரிக்கல. ஓகேவா? இப்போ அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஒரு 2 செகண்ட் இருந்தால் போதும். நல்லா ஃபாஸ்ட்டாக வச்சு கூட எடுத்துக்கோங்க. கலர் மாறாமல் வந்துடும். ஏன்னா மத்தியானம் சாப்பிட்றனால தான் தேங்காய் போட்டால் அந்த ஈரத்தெல்லாம் இழுத்தாதான், இல்லைன்னா கெட்டு போயிடும். இல்லைன்னா மத்தியானம் ஒரு தடவை சூடு பண்ணணும். இப்போயே நம்ம நல்லா வதக்கி தேங்காய் பச்சை ஸ்மெல் போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, சூப்பராக இருக்கும் இன்னும் சாப்பிட்றதுக்கு.
அவ்வளோதான், பீன்ஸ் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சமைச்சதெல்லாம் ஒரு பிளேட்டில் நான் உங்களுக்கு எடுத்து வச்சு காட்டுறேன், ஓகேவா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சமைச்சதெல்லாம் பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கோம். கண்டிப்பாக நீங்கள் வீடியோவை பார்த்துட்டு நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைபே பண்ண மாட்டீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. பாய்.